ரைட் மாணவர்களே, நான் இதுல ரெண்டாவது செஷனை வந்து பார்ப்போம். பொது காரணிகளோட இருபடி மூறுப்பு கோவைகளோட காரணி வந்து எப்படி செய்யறேன்னு சொல்லி, உதாரணமா நான் முதலாவதா செய்ய போற கணக்கு 2019ஆம் ஆண்டோட கணக்கை செஞ்சு காட்டுறேன். அதாவது இது எப்படி செய்யறேன்னு சொன்னால், ஒரு 3 ஸ்டெப்பை கொண்டு தான் இந்த கேள்வி செய்யறது, இலவா செய்யலாம். முதலாவது வந்து இந்த எக்ஸ் வர்க்கத்தை முன்னுக்கு அளிக்கிற இலக்கத்தையும் இந்த இலக்கத்தையும் பெருக்கினேன்னு சொன்னால் வார பெருக்களை வந்து எழுதணும் நீங்க. அப்ப முதலாவதா நான் எழுதினேன்னு சொன்னால் பிள்ளைகள், இங்கள சகொண்டையும் சய பத்தையும் பெருக்கினால் சகொண்டையும் பெருக்கணும், சய பத்தையும் பெருக்கினால் சகவும் சயம் சய 1 தர 10 10ன்னு சொல்லி வரும். சரியா? ரைட். இப்ப இதுல பெருக்கங்களை நாங்க எழுதி பார்த்தேன்னு சொன்னால் 10 எப்படி வரையிலும் ஐ 2 10 வரையிலும், அதே போல வந்து 10 1 10 வரையிலும். வேற வரையிலுமான்னு சொல்லி கேட்டா எனக்கு என்ன தெரியாது. ரைட். இப்ப புள்ள இன்னொரு விஷயம் விளங்கணும். இந்த இடத்துல நான் சொல்லித்தாரேன் அதை. சகாயையும் சகாவையும் பெருக்கினால், ஒத்த இலக்கங்களை பெருக்கினால் என்ன வரும்? இங்கே விடையில நேர் வந்து வரும். அதாவது மறையையும் மறையையுமோ நேரையும் நேரையுமோ பெருக்கினால் வந்து விடை வந்து நேர்ல தான் வரும். அதே போல வெவ்வேறு குறிகளுடையத்தை பெருக்கின்னு சொன்னால் அந்த விடை வந்து மறையில தான் வரும். சரியா? மறையில தான் வரும். இங்க மறை வந்து இருக்கிறேன்னு சொன்னா கட்டாயம் ரெண்டு இலக்கத்திலையும் குறி வந்து வேறதா இருந்தா தான் இங்க மறை வந்து வரலாம். அப்ப அதை ஒண்ணா அது விளங்கிக்கணும். எந்த இதுக்கு வாரேன்னு சொல்லி ரெண்டு ஒரே குறியா போடணும், வெவ்வேறு குறியா போடணும்னு சொல்லி அடுத்து பார்க்கணும். எப்படி பார்க்கிற, இந்த மறை இருந்துன்னு சொன்னால் கட்டாயம் ரெண்டு வேறு குறியான்னு வரணும். எந்த குறியை இதை கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டா இந்த இடத்துல இருக்கிற குறி வந்து சஹா, சஹா வந்து இங்க பெரிய இலக்கத்தை கொடுக்கணும், பெரிய இலக்கத்துக்கு. அப்ப இதுல சஹா பெரிய இலக்கம் இது, அடுத்ததுக்கு சய வரும், இது சஹா, இது சய வந்து வரும். இப்ப இது ரெண்டையும் கூட்டி பாருங்க, இந்த எக்ஸுக்கு முன்னுக்கு இருக்கிற இலக்கம் எதுல வாரண்டு, ஐந்தையும் ரெண்டையும் கூட்டு, ஐந்தும் மறை ரெண்டையும் பார்த்தா இதுல நேர் 3 வந்து வருது, இதுல வந்து நேர் 9 வந்து வருது. எது வரும்? ஐதான் வரும். அப்ப இங்க காரணி நேரடியா எழுத இப்ப எக்ஸ் சய எக்ஸஹா ஐந்தும் அதே போல எக்ஸ் சய இரண்டும் தான் இடக்காரணிகள், இடக்காரணிகள். சரியா? ரைட். இது வந்து எக்ஸ் வர்க்கத்தை முன்னுக்கால ஒன்று இலக்கம் வந்தேன்டா இப்படி நேரடியனே காரணி எழுதலாம். சரியா? ரைட். அடுத்த கேள்வி நாம பார்ப்போம். எக்ஸ் வர்க்கத்தை முன்னுக்கால ஒன்று இலக்கம் இல்லாம வேறு இலக்கம் வந்தா எப்படி செய்யறேன்னு சொல்லி. ரைட். இப்ப இதுவும் அதே பேட்டர்ன் தான்.
இந்த இலக்கத்தையும் எக்ஸ் வர்க்கத்தை மூணு இலக்கத்தையும் இதையும் பெருக்குங்க. மூன்றையும் மறை ஒன்றையும் பெருக்கினால் மறை மூன்று. இந்த பெருக்கங்கள் 3 தர 1 தான் வரையிலும். சரியா? ஆகவே இந்த இடத்துல மறை வெவ்வேறு இலக்கங்கள் பெருக்கப்பட்டா தான் மறை வருமே. அப்ப வேறு வேறு இந்த குறிகள் வரணும். இதுக்கு இந்த இடத்துல இருக்கிற குறியத்தான் பெரிய இலக்கத்துக்கு கொடுக்கணும். அப்ப இதே பெரிய இலக்கத்துக்கு நேர் கொடுக்கணும், அடுத்ததுக்கு மறை. இப்ப நாங்க வந்து இதை எழுதிக்கொள்ளும். 3 எக்ஸ் வர்க்கம் சா 2 எக்ஸ் நான் எழுத போறேன். சா 3 எக்ஸ் சய ஒரு எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு சொல்லி வரும். இப்ப இது ரெண்டுலையும் நான் 3 எக்ஸை பொதுவா எடுத்தா இதுல எக்ஸ் மிச்சம், சஹா இதுல 1 மிச்சம். இங்கல மறை ஒன்றை பொதுவா எடுத்தா இங்கல எக்ஸ் அதே பெருமானம் வரணும், இங்குக்கும் சஹா ஒன்று வரும். சரியா? இப்ப இந்த ரெண்டு இடத்தையும் எடுத்தேன்னு சொன்னால் எக்ஸ் சஹா ஒன்று வந்து ரெண்டுக்கும் பொதுவாய்க்கு அதை வெளியடிக்கலும் பொது காரணி மாதிரி. ஆகவே இதுல எக்ஸ் ஒன்று வெளியெடுத்தா பிள்ளைகள் 3 எக்ஸ் மிச்சம், இதுல எக்ஸ் ஒன்று வெளியெடுத்தா மறை ஒன்று மிச்சம். இது உங்களுக்கு மறை ஒன்று எடுத்தது மறை ஒன்றா நேர் ஒன்றா வரணும்னு சொல்லி சந்தேகம் இருந்தா பெருக்கி பாருங்க. மறை ஒன்றையும் இந்த எக்ஸையும் பெருக்கினால் மறை எக்ஸ், மறை ஒன்றையும் இந்த நேர் ஒன்றையும் பெருக்கினா மறை ஒன்று வருது. அப்ப நான் எடுத்திக்கிறேன். சரி, சரிதான் ரெண்டு காரணிகளும். ரைட். இப்ப இதை எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். ஒன்னாவது போமாசி அடிக்கலுமான்னு சொல்லி பார்த்தா இல்ல. ரெண்டாவது அப்ப இதையும் இதையும் பெருக்கணும். நான்கையும் மறை ஆறையும் பெருக்கினால் மறை 6 4 24, 6 4 24. இது வந்து 6 தர 4 வரையிலும், 8 தர 3 வரையிலும், 12 தர 2 வரையிலும், 24 தர 1 வரையிலும். சரிதானே? இப்ப மறைன்றத்தால ரெண்டும் வெவ்வேறு குறியல் வந்து வரணும். பெரிய இலக்கத்துக்கு நேர்குறிய கொடுவோம். இப்ப நேர்மறை நேர்மறை நேர்மறை, இது பெரிய இலக்கம் 24, அடுத்த சின்ன இலக்கம் மறை. சரியா? இப்ப கூட்டி பாருங்க, இதுல சக 5 வாரன்னு சொல்லி இதை கூட்டினால் சக 1 வரும், இது வாரல்ல. இதை கூட்டினால் சக 5 வருது, இது வரவிலும். இது வந்து சக 10, இது வாரல்ல, இது வந்து வராது. ஆகவே தான் வருது. ஆகவே 4x சக 8x மறை 3x ச 6. இதுல இருந்து என்ன செய்யறேன்னு சொன்னா பிள்ளைகள் பாருங்க, இந்த மறையாறும் 4x வர்க்கமும் அதேதான். சரியா? அதேதான் அதேதான். ஆனா இந்த 5x நான் இப்படி பொதுவா எடுக்கிறதுக்குரிய மாதிரி பிரிச்சு எழுதி கொள்றேன், அதான் செய்யறேன். சரி, இப்ப வந்து இது ரெண்டையும் இது ரெண்டையும் எடுத்தா இதுல ரெண்டுலையும் எக்ஸ் பொதுவாயிக்குது, 4 பொதுவாயிக்குது. அப்ப 4x வெளியே அடிக்கலும். இதுல 4x வெளியே எடுத்து என்ன மிச்சம்? ஒரு எக்ஸ் மிச்சம். சஹா இதுல 4 8ல 4 வெளியே எடுத்தா 2, எக்ஸ் வெளியே எடுத்தா 1. இதுல ரெண்டுலையும் மறை இருக்கிறதால, மறை ஒன்று இருக்கிறதால அதையும் வெளியே எடுக்கிறேன். 3 பொது அடிக்கலும் இடத்தால மூன்றையும் பொது அடித்து அது இப்ப இதுல மறை 3 வெளியே வந்தேன்டா 1 எக்ஸ் மிச்சம். இதுள்ளுக்கு இந்த மறை 3 வெளியே வந்தேன்னு சொன்னால் நேர் 2 மிச்சம். மறை 3 வெளியே வந்தா நேர் 2 மிச்சம். பெருக்கி பாருங்க, மறை 3 2 மறை 6 வருது. சரி, அப்ப இதே இதுக்கு வரணும், இல்லாட்டி இது பீல எடுத்திக்கிறது. இது ரெண்டிலையும் இதுலையும் இதுலையும் எக்ஸாக 2 பொதுவாயிக்குது. அதை எடுத்தேன்னு சொன்னா பிள்ளைகள் இதுல 4x மிச்சம், இதுல வந்து 3 மிச்சம். ரைட், எவ்வளவு இலகுவா காரணி செய்யலாம்னு பாருங்க. இப்ப இந்த கேள்வியை செய்வோம். பொதுவா அடிக்கணும்னு சொல்லி பார்த்தா இல்ல, பெருக்க தெல்றேன். 2 தர 1 2, இந்த மட்டும் செய்வோம். அதை 2 தர 1 2, இத பெருக்கம் வந்து 2 தர 1 மட்டும் தான் வரையலும். ரெண்டு ஒரே குறியுடைய பெருக்கப்பட்டு தான் நேர் வெளியே வரணும், நேர் விடை வந்து வரணும். ஆகவே இது மறை மறை ஆயிக்கணும், இல்லாட்டி நேர் நேர் ஆயிக்கணும். எது வாரன்னு சொல்லி பார்க்கணுமெண்டா இந்த எக்ஸுக்கு முணுகிக்கிற குறிதான் வந்து இதுக்கு வரும். அப்ப நேர் தான் ரெண்டுக்கும் வரணும். இப்ப நான் இத எழுதி கொள்றேன். 2x வர்க்கம் சா 2x 3x பிரிச்சு எழுது, 2 3 1 சா எக்ஸ் சா 1. இப்ப இது ரெண்டுலையும் 2x பொதுவா எடுக்கலும். 2x எடுத்தா எக்ஸ் மிச்சம், இதுல சஹா இதுல 1 மிச்சம். அதே போல இதுல 1 பொதுவா எடுத்தா எக்ஸ் மிச்சம், இதுல 1 வெளியே மிச்சம். அப்ப இது ரெண்டுலையும் இப்ப எக்ஸ வந்து என்ன, எக்ஸா ஒன்று என்ன செய்யலும், பொதுவா எடுக்கலாம். இதுல எக்ஸா ஒன்று வெளியே எடுத்தா பிள்ளைகள் என்ன மிச்சம், 2x மிச்சம். சா இதுல எக்ஸா ஒன்று வெளியே எடுத்தா 1 மிச்சம். பாருங்க அதை செய்யற மாதிரி. அதே போல இந்த கேள்விக்கு வருவோம். இப்ப பொதுவா அடிக்கலுமான்னு சொல்லி பார்த்தா ஏலா பெருக்குவோம். அப்ப பெருக்கினேன்னு சொன்னா பிள்ளைகள் ரெண்டையும் மறை ஆறையும் பெருக்கினால் மறை 12ன்னு சொல்லி வரும். இதுக்குரிய பெருக்கங்கள் 6 2 12, 3 4 12, 12 1 12ன்னு சொல்லி வரும். இப்ப வெவ்வேறு இலக்கம் வந்துதான் வெவ்வேறு குறிகள் வந்து என்ன செய்யணும், இது உருவாகணும். இந்த இடத்துல எக்ஸ் முன்னிக்கிற குறிதான் பெரிய இலக்கத்தை போகணும். ஆகவே பெரிய இலக்கம் இந்த இடத்துல 6க்கு நேர், அடுத்ததுக்கு மறை, இதுக்கு நேர், இதுக்கு மறை, இதுக்கு நேர், இதுக்கு மறை. பெரிய இலக்கத்துக்கு நேர கொடுக்கும், மத்தத்துக்கு மறை. இப்ப கூட்டி பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற எக்ஸ் முன்னிக்கிற இலக்கம் வாரான்னு சொல்லி. ஓ 1 1 வரணும். 6 2 கூட்டினால் 6 மறை 2 என்ன நேர் 4 வராது. 3 மறை 3 4 கூட்டினான்னு சொன்னால் 3 ரூபா கடன், 4 ரூபா கையில் இருக்கிற 1 ரூபா மிச்சம். அப்ப இது வந்து வரும். அப்ப இது எழுதலாம் 2x வர்க்கம், 2x வர்க்கம் சஹா 4x மறை 3x. பாருங்க, 4xையும் 3xயும் சேர்ந்தா இந்த ஒரு எக்ஸ் வருது. அப்படி பிரிச்சு எழுதி கொள்றேன் நாங்க. சரியா? இப்ப இது ரெண்டுலையும் பொது எடுத்துன்னு சொன்னால் 2x அடிக்கலாம். எக்ஸா 2 மிச்சம், இதுல அதே போல மறை இதுல 3 வெளியெடுத்தா எக்ஸ் சஹா 2 வந்து மிச்சம். இதே வந்து இதுக்கு வரணும். மறை 3, மறை 1 ரெண்டுலையும் அடிக்கலும் 3 ரெண்டையும் அடிக்கலும் மறை 3 வெளியே. இப்ப இது ரெண்டுலையும் எக்ஸ் சஹா 2 வெளியடிக்கலும் இதுல 2 எக்ஸ் மிச்சம், சய இதுல 3 மிச்சம். பாருங்க எவ்வளவு குயிக்கா செய்யலும்னு சொல்லி. சரியா? நான் செய்யற ஸ்டெப்ஸை வந்து பார்த்துக்கோங்க. எல்லாத்துலயும் முதலாவது செஞ்ச நான் இதையும் இதையும் பெருக்கினேன். அதே போல பெருக்கங்கள் எழுதி கொண்ட நான். அதே போல மறைவாரன்னு சொன்னால் ரெண்டுக்கும் வெவ்வேறு குறிகள் இடணும். அந்த குறி பெரிய இலக்கத்துக்கு என்ன குறியிடியன்னு சொல்லி அதை பார்க்கறதுக்கு அப்ப அந்த குறியில இந்த எக்ஸ் முன்னுக்கு குறி என்னமோ அதுதான் பெரிய இலக்கத்துக்கு வரணும். இந்த இடத்துல சக இருக்கிற சுட்டி சக வந்து பெரிய இலக்கத்துக்கு வந்து வரணும். இப்ப 3 பெரிய இலக்கத்துக்கு சகா கொடுத்ததுக்கு மறை கொடுக்கணும். அப்ப நேரு மறை பெருக்கப்பட்டு மறை வரும். இப்ப வேறு பெருமானம் இல்லா சுட்டி அதை எடுத்து எழுதி அதே போல அதுலேருந்து பொதுவா எடுக்கணும். அதுலேருந்து இந்த மட்டும் இருக்க சரி இதுவும் இதுவும் ஒன்றாய் வரணும். அதே போல அதுலேருந்து பொதுவா எடுத்து எழுதுறதா நீக்கிறேன். இப்படி வந்தேன்னு சொன்னால் இது முன்னுக்கா 2, இப்படி 2, இப்படி 4, இப்படி 3ன்னு வராமைக்கு வந்தேன்னு சொன்னால் டிரெக்டா என்ன செய்யலும், இப்படி பெருக்கத்தை எழுதி பார்த்துட்டு நேரடியா காரணி எழுதலாம். நேரடியா காரணி எழுதலாம். ரைட். இப்ப புள்ளைகள் 2017லயும் 2016லயும் வந்த கணக்குகளை பார்த்தேன்னு சொன்னால் அவன் இப்படி ஒரு கோவையிலிருந்து காரணி எடுத்துட்டு தீர்க்கன்னு சொல்லி தந்திருக்கிறான். இப்ப என்ன செய்யணும், இது நான் ஒருக்கா செஞ்ச மாதிரி போன செஷன்ல இது ஒன்று இது பூஜ்ஜியமாகி இங்கே பூஜ்ஜியமாகணும், இல்லாட்டி இது பூஜ்ஜியமாகி பூஜ்ஜியமாகணும். எக்ஸா 2 பூஜ்ஜியமாகணும், இல்லாட்டி எக்ஸ் சய 1 பூஜ்ஜியமாகணும். ஆகவே எக்ஸ் சமன் மறை 2 ஓ எக்ஸ் சமன் 1ன்னு சொல்லி வரும். அதே போலதான் இதுவும் எக்ஸ் சய 1 பூஜ்ஜியமாகணும் அல்லது எக்ஸ் சய 2 பூஜ்ஜியமாகணும். ஆகவே எக்ஸ் சமன் 1 ஓ எக்ஸ் சமன் 2ன்னு சொல்லி வரும். பாருங்க, மிகவும் இலகுவான பகுதி தான் இந்த காரணிப்படுத்தன்னு சொல்லியது. எப்பயும் 2 மார்க்ஸுக்குரிய கேள்வி வரும். அப்ப இத இலகுவா வந்து எடுக்கலாம். இப்படி தெளிவா விளங்கி செஞ்சேன்னு சொன்னா ஒன்றும் நீங்க நினைக்கிற அளவு கடினம் இல்லை. ரைட், அடுத்த செஷன்ல நான் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் Mohamed Rashad.